நண்பர்களே, இப்பதான் வந்து செய்தியெல்லாம் பார்த்தேன் பார்த்துருங்க. என்ன செல்லையும் பார்த்தேன், ரொம்ப சங்கடமா இருக்கு. ஏன்னா நம்ம அண்ணன் நகைச்சுவை நடிகர் அண்ணன் ரோபோ சங்கர்னா இறந்து போயிட்டாங்க. ஆனா ரொம்ப சங்கடமா இருக்கு. டாப் டோக்கில் வந்து GP முத்தா வேணும், GP முத்தா வேணும்னு சொல்லி அவ்வளோ பாசமா அவ்வளோ இதா இருந்தாங்க. ஏன்னா டாப்பு டோக்கு பார்த்து மற்றவங்களாம் சிரிச்சாங்க. ஆனா எங்களை வந்து செட்டில் வந்து எங்களை நல்லா ஜாலியா சிரிக்க வச்சது வந்து ரோபோ சங்கர் அண்ணன். ஏன்னா அவர் எலிமினேஷன் போச்சுல வந்து இது வரைக்கும் ஆச்சு எலிமினேஷன் போச்சுல எல்லாருமே வந்து நாங்கள் வருத்தம் தான் படுவோம். ஆனா ரோபோ சங்கர் எலிமினேஷன் போச்சுல மட்டும் எல்லாத்தையுமே சிரிக்க வச்சுட்டு இருங்க அடுத்த நான் வயல்காடுல வருவேன்னு சொல்லி அண்ணன் ரொம்ப எல்லாத்தையுமே சந்தோஷப்படுத்திட்டு போனாங்க. அண்ணன் இறந்து போயிட்டாருன்னு மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு. ஏன்னா நான் அடுத்த வயல்காலில் வரச்சுல அண்ணன் கூட சமையல் பண்ணணும்னு சொல்லி நான் ரொம்ப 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 ஆசைப்பட்டேன். ஏன்னா நானும் வந்து அப்போ சமையல் பண்ண ரொம்ப ஆசைப்பட்டேன். அவரு ரோபோ சங்கரனும் GP முத்தா வேணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அண்ணன் இறந்து போயிட்டாங்க. அது போக அவங்க குடும்பத்து இது இழப்பு வந்து அவங்க குடும்பத்துல மிகப்பெரிய இழப்பு. ஏன்னா அந்த அக்கா வந்து அவங்க அண்ணன் கூடயே தான் வருவாங்க, வாங்குவாங்க. அவங்க ஆத்மா சாந்தி அடைய நம்ம எல்லாருமே நம்ம சாமி கும்பிடுவோம். அதுல அண்ணன் இறந்தது ரொம்ப சங்கடமா இருக்கு. இந்த நகைச்சுவை நடிகர்கள் வந்து இப்படி ஒவ்வொரு ஆளா இறக்கச்சில வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப மனவலியை கொடுக்கு. ஒரு ஆத்மா சாந்தி அடைய நம்ம ஆண்டவனை கும்பிடுவோம்.
நகைச்சுவை நடிகரான ரோபோ சங்கர் அவர்களின் மறைவு தமிழ் திரையுலகையே சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. ரோபோ சங்கர் அவர்கள் சமீபத்தில் டாப்பு குக்கு டூப்பு குக்கு நிகழ்ச்சியில் பங்கு பெற்று ஃபர்ஸ்ட் எவிக்ஷனாக வெளியேற்றப்பட்டார். இந்த நிலையில் GP முத்து அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் ஒரு போட்டியாளராக இருந்து வருவதால் GP முத்து அவர்களிடம் ரோபோ சங்கர் கூறியதாவது, வைல்ட் கார்டு ரவுண்டு மூலமா திரும்பவும் வந்து GP முத்து கூட சேர்ந்து சமைப்பேன் அப்படின்னு சொன்னதா GP முத்து அவர்கள் வேதனையுடன் தெரிவித்துள்ளார்.
போனாங்க. அண்ணன் இறந்து போயிட்டாருன்னு மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு. ஏன்னா நான் அடுத்த வயல்காலில் வரச்சுல அண்ணன் கூட சமையல் பண்ணணும்னு சொல்லி நான் ரொம்ப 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 ஆசைப்பட்டேன்.
மேலும் இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக பலரும் ஆதங்கங்களை தெரிவித்து வருகிறார்கள்.
ஏன்னா நானும் வந்து அப்போ சமையல் பண்ண ரொம்ப ஆசைப்பட்டேன்.